அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த சலவாத்துல் மர்லியாவை அதிகம் அதிகமாக ஓதி வர வேண்டும். அவ்வாறு ஓதக்கூடியவர்கள் மறுமையிலும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகிலேயே இருக்கக்கூடிய மகத்தான நற்பேற்றினை பெற்றுக்கொள்வார்கள். இது உங்களுக்காக அந்த Salawath. அஸ்ஸலவாத்துல் marliya. அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதி வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் கமா துஹிப்பு வ தர்லா லஹ். அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதி வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் கமா துஹிப்பு வ தர்லா லஹ். Salawath marliya அப்படின்னா பொருத்தமிக்க Salawath அப்படிங்கிறது அர்த்தம். யா அல்லாஹ், நீ எத்தகைய சலவாத்தை விரும்புவாயோ, எப்படிப்பட்ட சலவாத்தை நீ பொருத்தி கொள்வாயோ அப்படிப்பட்ட சலவாத்தை எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் தம் கிளையார் மீதும் பொழிவாயாக. இந்த சலவாத்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.